வந்த அந்த வண்டியில இருக்க மகனுக்கு மூணே முக்கால் மாதத்துக்கு பிறகு அவன் உணர்ச்சிகள் மாறும் உடல் இயக்கங்கள் கூடும் மன திருப்பங்கள் பெருகும் அவன் விருத்தி ஆகிவான் விருத்தி ஆகிடுவோம் உன் சின்ன மகன் பழைய வைப்பாட்டி நினைவில் உன்னைய பகச்சிக்கிட்டு இருக்கான் இவங்களால் அவன் உறவு போயிடுது அலோ அலோ சுகம்மா ஆமா நீ இங்கே என்ன இல்லம்மான்னு அடிச்சுக்கிட்டு இருக்கான் அதனால் அவன் மண்டையை திருப்பி சமாதானமாக வாழ வச்சா போதுமா கால் அனுப்பிட்டுவாங்க சரி அது ஒரு நல்ல நினைவு தானே அது எப்படி போடி காலையில் நான் வரட்டுமா கண்ணில் மருந்து தரட்டுமா பையன் கொஞ்சம் அரசாங்கத்துக்கு பணம் கட்டுவாம் உன் நீட்டுக்கார்ட்ட சொல்லலையா மனத்தை மாத்தி பக்குவப்படுத்தி தரேன் கவலைப்பட வேண்டாம் தொழில் ஓங்கும் வீடு வளம் பெறும் மலம் பெரும்னு சொல்லிவிட்டேன் என்ன என்ன பிரச்சனை தீதாச்சி பக்கத்தில் வாமா இந்தா ஜெயிச்சு வா போ தந்துவிட்டேன் கொடுத்துட்டேன் கேட்டுப்பார் கேட்டு பார்ப்ப பணம் கொடுத்துருக்கம்லா அதே மைசூர் தன் பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவர்கள் யாருய்யா வாங்க ஐயா மைசூரா உங்களுக்கு ஆ வாங்க மைசூர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு சர்ச் இல்லை தம்பி உன் பேர் என்னடா ஜெயசூர்யா சர்ச் இருக்கா உங்கள் ஊரில் பக்கத்திலே இருக்குமோ கொஞ்சம் மரங்கள்லாம் இருக்குது செடி கொடி மரங்கள் போல் அதான் உங்கள் ஏரியாவா கூப்பிடுறேன் என்னப்பா வேணும் காலையில் என்னையை பார்த்துட்டு போங்கப்பா எல்லாம் வெற்றி வாடா தம்பி ஜெய் சூர்யா வா இவன் யாரும் ஏழு மலையாளம் இது என்ன வேணும் உங்களுக்கு கண்ணை மூடுங்க உன்னுடைய வியாபாரத்தை நிறுத்தி விட்டார்களப்பா அதை ஜெயித்து உங்களுக்கு வெற்றியாக்கி தரேன் இந்தா ஐப்பசி மாதத்துலேருந்து வியாபாரத்தை தொடங்கு பணமும் தருவேன் பொருளும் தரேன் இந்த அப்படி நல்லாடாம என் பக்கத்தில் வாடாக்கு வந்து அப்படியா இந்தா பாரு உடனே மாத்தி தர கண்ணு முடிப்பா இருந்தா இந்த கனியை அறுத்து சோடா வாங்கி டம்ளரை விட்டுட்டு இந்த கனியை புழிஞ்சு விட்டுட்டு அந்த பிள்ளைய சாப்பிட சொல்லுடா அந்த ஜுரம் பெயரும் வந்துரும் போயிட்டு அசந்தோஷமா கர்பசாமிக்கு விழுப்புரம் வாழ்க விழுப்புரம் விழுப்புரம் வாங்க அங்காளம்மா எங்கள் செங்காளம்மா அங்காளம் கோயில் எங்க இருக்கு அங்காளம்மா கோயில் எங்க இருக்குமா வாங்க பக்கத்தில் கால் ஒன்றுட்டு வாங்க அடுத்து கோவா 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 கோன்னா போன அர்த்தம் வான்னா வான் அர்த்தம் வா போ அப்படின்னு தமிழ்ல சொல்ல முடியாதுல்ல ஆனா கோ வா சரியா இன்னொருத்தர் கால் வந்துட்டு வானே

கால் ஒன்று அந்த தாம்பழத்தில் ஒரு பணம் எடுக்குமா நான் எதை நினைத்தேனோ அதையே எடுத்து வந்தாய் கால் ஒன்று வருக இந்த பழத்தை வீட்டில போய் சாப்பிட்டு உன் பிள்ளைக்கு மனைவியும் கிடைப்பா ஆம்பளை பையன் என்ற கனியும் கிடைக்கும் கடனும் தீரும் இந்த புண்ணியம் அடைந்து வா வெற்றி அடைவா வாப்பா கோவா வாப்பா கோவா விழுப்புரம் வாங்க விழுப்புரம் யாரும் சொந்தக்காரரா கூட வந்தவங்களுக்காக யாரும் ரெக்கமெண்ட் பண்ணாதீங்க கால வந்து வா நீ ஒரு ரொம்ப அவலை மனவர்த்தப்பட்டவளாக இருக்கிறாய் வாங்கி என்ன வேணுமா உனக்கு பக்கத்தில் வா இந்தா குடியிருக்கிற மனை உனக்கு சொந்தமாகும் இந்த பணத்தையும் பூவையும் வச்சுக்கா இந்த கனியை போய் சாப்பிட்டுக்கான் உன் தான் சர்வ ஆரோக்கியத்தோட வாழும் வாப்பா. அடுத்து. எந்த ஊரு எனக்கு ஒரு மகன் பீரப்பான் அவன் என்னை போலவே இருப்பான் தனக்கு ஒரு பாதை வகுக்காமல் இந்த தலைவன் வழியிலே நடப்பால் என்ன வேணும் உங்களுக்கு என்ன வேணும் தீத்துருவா சொல்லுவாரு தூரம் ரெண்டு பிள்ளைகள் இருக்கு கிடைக்கும் பிளாப்பளம் என்னப்பா வேணும் என்ன நீங்க வந்து நிக்கிறீங்க கருமசாமி இருக்கா உங்க ஊர்ல முனித்துறை இருக்காரா அங்காளத்தா இருக்காளா அங்காளம்மன் கோயில் எங்க இருக்கு சேவலா இருக்கிறது எங்க சேவலா இருக்கிறது கால் ஒன்ட்டுவா கல்யாணம் நடக்கணுமாப்பா அவ விரும்புற பெண்ணா நடக்கணுமா நீ விரும்புற பையன் கட்டணுமா நான் விரும்புற அவன் ஒரு பொண்ணை விரும்புதானேப்பா அதுக்கு என்ன செய்ய? அது வேண்டாம் இந்தா நீ விரும்புகிற பையன் கல்யாணம் முடிப்பான் போ நல்லா வெந்து விடு தை பிறந்தா போ கோவா வாப்பா விழுப்புரம் பேராடா தவி நின்னுக்கா இதுவரை உனக்கு கல்யாணமே ஆகல கல்யாண வாழ்க்கையும் கிடைக்கும் இப்போதைக்கு இருக்கக்கூடிய ரெண்டு ஆர்டரையும் உனக்கு நான் வெற்றியாக்கி தந்துடுறேன் உன் தொழிலை பெருக்கி கடனை தீர்த்து தந்தால் போதுமா வேற என்ன வேணும் உங்கள் அண்ணனை பற்றி எனக்கு பேச்சே இல்லை ஒன்னே வாழ வைக்க அப்படி வெற்றி உண்டு சொன்ன பூஜை தவறாமல் நடத்து வெற்றி அடைவாய் நல்லா இருக்கும் மகனே வாடா விழுப்புரம் யாரெல்லாம் வந்தீங்க தலைவன் தலைவி வாங்க நீங்கள் இருங்க ராஜா ஆயிருக்கு உன்னுடைய கட்டமனைக்கு நான் போய் பார்த்தேன் தொழில் என்ற ஒரு ஆசையில் மிதக்க விட்டு நாலாண்டு காலங்களாக பல லட்சங்களை இழந்து வேதனைப்பட்டிருக்கேன் உண்மையா இதுக்கு யாரும் ஜெவன வைகிற கோளாறுலாம் ஒருத்தரும் நடத்தலை வீணாக கவலை வேண்டாம் அமைதி எதுக்கு சொல்லாத டேய் பொறுமையாரு நின்னுங்க உங்களுக்கு வீட்டுக்கு போகணுன்னு ஆசையா இந்த கடல்லேருந்து உங்களை வெட்டி வெற்றியாக வாழ வச்சுருந்தா போதுமா கண்ணை முடிக்கும் அப்படியா வெற்றி மாலை கொடுப்பா வேற என்னடா வேணும் இந்த மாடையை கொண்டு உன்னுடைய வீட்டில் போடு அந்த வீட்டில் குடியேறுவாய் வெற்றி உண்டு ஒரு கடன்கள் தீரும் சக்தியோடு வாழ வைக்கிறேன்

உட்காரலாம் அரபி ஆறு சரக்கு அடுத்த உத்தரவு அச்சலி பூச்சனி இன்னொருத்தனை கால்வாங்க சமயபுரத்தாழை மாரியம்மா சங்கடத்தை தீர்க்க வேணும் அம்மா எட்டி இருந்தால் என்னால் விபூதி கொடுக்க முடியாது உங்களுடைய கட்டுமனை அருகில் இருக்கின்ற திருக்கோவிலுக்கு சென்றேன் முப்பது ஆண்டுகளுக்கு முன்னால் இருந்தே உன்னுடைய தாயாருடைய மேனியில் சமயபுரத்தாளுடைய சாட்சி சொல்லும் தெய்வ சக்தி உணர்ந்தது இதனாலே அந்த குடும்பங்கள் ஓங்கி வளர்ந்து புகழடைந்து இருந்து பல பேர்களை வாழ வைத்து பெருஞ்செல்வத்தை பெருக்கி புகழோடு வாழ்ந்த குடும்பம் உங்கள் குடும்பம் இந்த விஷயங்களிலே பொறாமை கொண்ட சில பேர்கள் அந்த தெய்வ தலத்தை கட்டி அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தை வரவிடாமல் முகமாற்று செய்து இப்பொழுது உன் தாயாருடைய ஆரோக்கியமும் மூளை நரம்பும் பாதிக்கப்பட்டது இந்த செயலிலிருந்து விடுபடுவதற்கும் வெற்றியடைவதற்கும் நான் வழிவகுத்து தந்தால் போதுமா கால் ஒன்று வரலாம் நாளை காலையில் என்னை வந்து சந்தித்த பின்பு தெளிவும் விடையும் கிடைக்கும் அந்த தீய சக்தியிலிருந்து வெற்றியாகித்தார் நீ நினைத்தபடியே அந்த வாழ்க்கையில் சீர்திருத்தம் நடக்கும் ஆறு மாதங்கள் நீ அமைதி பெற்று இருக்க வேண்டும் அதுக்கு ஏற்பாடு உடனடியாக செய்யலாம் வெற்றி நான் எட்டி வரமாட்டேன் நீங்க தான் என் பக்கத்தில் வரணும் இப்பொழுதுக்கு பண்ண வேண்டாம் ஒன்பது மாத காலம் அவகாசம் போயிட்டு வாங்க அவ்வளவுதான் காஞ்சிபுரம் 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 வாங்க காஞ்சிபுரம் வரலாம் என்ன வர வேண்டும் வேண்டும் அந்த தொழில் ஆரம்பிப்பதற்கு பார்ட்னர் இருந்தால் அதை நான் சம்மதிக்கவில்லை உன் கருத்து என்ன தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கம்பெனி உன் உழைப்புக்கும் திறமைக்கும் தகுந்த சம்பளம் கிடைக்காது அர்த்தம் அடுத்து ஆறு மாதங்கள் பொறுமையாக இருந்தால் சுய தொழிலை ஆரம்பித்து லட்ச லட்சமா சம்பாத்தியம் பண்ணக்கூடிய பாக்கியத்தை தருகிறேன் வா இருக்கிற பணத்தை இழக்காமலும் நிம்மதியை குறையாமலும் உறவுக்குள் ஒற்றுமை பிரிவில்லாமலும் வெற்றியாகித்தார செல்வ சிறப்போடும் ஆனந்தத்தோடும் இருப்பீர்கள் அருமையான பிள்ளையை பெற்று காமாட்சி என்று பெயர் வைங்களப்பா வாழ்க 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 பாப்பா காஞ்சிபுரம் சித்த வைத்திய டாக்டர் டாக்டர் வாங்க டாக்டர் வாங்குவா உக்கார்ப்பா உன்னுடைய சொத்துக்களை ஒருவன் ஏமாற்றினான் இதயத்தை திருப்பி பேச்சுவார்த்தைக்கு வர வைப்பேன் என்று சொன்னேன் தீர்ப்பாக்கி பேச்சுவார்த்தையிலே பகுதியை உரிமையை வாங்கி தந்தால் போதுமலா ஒன்று மூக்கில் ஒரு ஆபரேஷன் பண்ணணும்னு ஒரு குழப்பம் இருக்கு ஆபரேஷன் இல்லாமலே சீர்திருத்த முறையில் உன்னை செம்மையாக்கி தருகிறேன் சென்றுவான் கல்லூன் லாம் வடா மகனே ஆனந்தமடைவாய் வேலப்ப நாடானூர் சேந்தமரத்து எல்லை வேலப்ப நாடனூர் சத்தியம் நீ ஏன் தருமத்தாயே குழந்தை வடிவே தெய்வ மகளே குங்கும குலங்காக்கும் தமிழ்நாட்டின் பெண்ணே குலத்தில் பசு சொல்வார்கள் கண்ணே தம்பி ஆடு மாடு பசுக்கள் இருக்கிறதா ஒரு காலத்தில் இருந்ததா பசுமாடு ஒன்று வாங்க வேண்டும் என்று கட்டளை இருக்கிறது வாங்க முடியுமா பார்க்கறதுக்கு நாதில்லங்கியோ ஒரு ஐடியா பண்ணலாமா முருகப்பெருமானுடைய கோயிலுக்கு ஒரு பசுவின் கன்று தானமாக கொடுத்து விடு அதில் உன் பாவங்கள்லாம் நீங்கிவிடும் நீ எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும் முடியுமா இப்போ ஆமாம்ப நீ தவறிறுவியே நான் என்ன செய்ய முடியும் குடிக்க மாட்டேன் அப்படி சத்தியம் பண்ணி தரணும் முடியுமா உனக்காக மூவேலு இருபத்தி ஓரு நாட்கள் அவகாசம் இருபத்தி ஒரு நாள் கழித்து என்னிடம் வந்து சாமி மனசார முடிவெடுத்துட்டேன் குடிக்க மாட்டேன் என்னை முன்னேற்றி காட்டு கருப்புசாமி அப்படி சொல்லணும் பல கோடிக்கு ஒன்று அதிபதியாக வெற்றி உண்டு பகனே சென்றுவா வென்றுவா வாழ்க்கை மலப்புறம் தமிழ் சொல்லு இங்கிலீஷே சுற்று பண்ருட்டி பலாப்பழம் ஓரமா போய் நின்னுங்க வழியில நிக்க எங்க செஞ்சு உட்காருங்க பக்தர்கள் உட்காருங்க கீழே உட்காருங்கண்ணே உன் உள்ளத்துக்குள்ள ஒரு ஆசை கற்பையா உன்னை நினைத்து நான் குலதெய்வத்தை நினைத்து கொடுக்கிற விபூதி ஜெயிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை நான் கர்ப்பசாமிக்கு ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு ஒரு ஆசை கால் எல்லா வெற்றியா நடக்கும் கோயில் கட்ட உனக்கு பணமும் கிடைக்கும் ஜெயித்து வா வான பண்றப்பாலிபத்தில் வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் இடமும் இல்லை எனக்கா உங்களுக்கு பண்ருட்டியா பண் பண்ருட்டியா பண் என்ன சாதகப்பா எனக்கு தேவையில்லையே உனக்கு கேத்து வழக்க வெட்டியாக்கி தரணும் திருமண காலத்தை வெற்றியாக்கி வாழ வச்சு தரணும் வேற என்ன வேணும் வீட்டுக்குள்ள செய்வனை வச்சிருக்காங்க அந்த தீவனை நீக்கி வெற்றியாக்கி தரேன் கால் ஒன்று ஆமா உண்டா வாழ வச்சு தரேன் வெற்றியாக்கி தரேன் குழப்பம் இல்லாமல் போயிட்டு வாங்க எந்த நிலையிலேயே வாழ்க்கையை அமைச்சு தரேன் போயிட்டு வாங்க